நம்ம எஸ்கேவி லோமஞ்சி மெத்த கம்பெனியில் இது மாதிரி டாய்ஸ் நீங்கள் வியாபாரம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களோட காண்டாக்ட் நம்பருக்கு டிசைன்ஸ் மாடல்ஸ் எல்லாமே அனுப்பிடுவோங்க எக்கச்சக்கமான டாய்ஸுங்க டெல்லி வரைக்கும் நாம் கொடுத்துட்ருக்குறோங்க டாய்ஸு தேவைப்படுறவங்க ட்ரிபிள் எயிட் த்ரீ டூ ஒன் த்ரீ செவன் ஜீரோ செவனுங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் மாடல்ஸ் எல்லாம் அனுப்பிடுவோம் ஹோல்சேல் ரேட்டில் சீப் ரேட்டில் கொடுக்குறேங்க குவாலிட்டியான டைஸுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு விதவிதமாக டைஸ் வேணுமா நம்ம கம்பெனிக்கு ஹோல்சேல் ரேட்லேயே நீங்கள் வாங்கி கொடுக்கலாங்க அதேமாதிரி ஒரு வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நான் சொன்ன நம்பருக்கு கால் பண்ணுங்க பெஸ்ட் ரேட்டுங்க நீங்கள் இந்தியாவில் டில்லிலேயே கூட விசாரிச்சிக்கலாங்க பெங்களூர் ரேட்டை கூட சீப்பாக கொடுப்போங்க குவாலிட்டியாக கொடுப்பங்க அதேமாதிரி நம்ம கம்பெனியில் பார்த்தோம்னா இளவமஞ்சியில் மெத்த தலகாணி ஹோல்சேலில் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க இது மாதிரி கிங் சைஸ் பெட்டு பாருங்க எட்டு இஞ்சி திக்னஸ் பத்து இஞ்சு திக்னஸ் பன்னெண்டு இஞ்சு திக்னஸ் இது மாதிரி உங்களுக்கு தேவைப்படுதா கண்டிப்பாக தயார் பண்ணி கொடுத்துருவோம் இது பாருங்க தலைகாணி போகிறமே ஒரு கஸ்டமரு புதுசாக வியாபாரம் பண்ணுறன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அவருக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு இரநூறு தலைகாணி போகுதுங்க சைஸ் வரியாக தலைகாணி கொடுத்துட்டுருக்குன்னா இரநூறு ரூபாயிலிருந்து தலைகாணி ஸ்டார்டிங்கில் இருக்குதுங்க உங்களுக்கு குவாலிட்டியான பாம்பேடைங் காட்டன் கிளாத்தில் மெத்த தலைகாணி ரோலிங் மெத்த இது மாதிரி நாம தயார் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம் கவர் செட்டெல்லாம் நாங்கள் காம்ப்ளிமெண்ட்டில் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்குறோங்க குவாலிட்டியில் எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் வரவே வராதுங்க இது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபுல் ஹெவி டைப்பில் ஆறு இஞ்சிக்கு மேலே இருக்கக்கூடிய பெட்டுக்கெல்லாம் ஆஃபரில் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க வாங்கக்கூடிய கஸ்டமருக்கு பார்த்தோம்னா மூணு இஞ்சி மூணுக்கு ஆறைகள் ஆறு இஞ்சி திக்னஸில் ஒரு மெத்த ஒரு தலைகணி அது மட்டும் இல்லாமல் மெத்திக்கு கவர் தலைகணி கவர் இந்த குல்ட்டு ஃப்ரீயாக வந்துடுங்க டெலிவரி ஃப்ரீயாக வந்துருங்க அஞ்சு ஐநூறு கேஷ் ஆன் டெலிவரியில் தரங்க இது மூணே முக்களுக்கு ஆறை காலுங்க பழைய மாடல் கட்டிலுக்கெல்லாம் போடுவாங்க இந்த மெத்தையோட விலை வந்து பார்த்தோம்னா ரூபாய்க்கு தரங்க இதுக்கு ரெண்டு தலைகாணி கவரு விரிப்பு குளிட்டு கொடுத்துட்ருக்குறேங்க அதேமாரி பார்த்தோம்னாங்க இது நாளுக்கு ஆறை காலுங்க இந்த பெட்டு கூட வந்து பார்த்தோம்னா ரெண்டு தலைகாணி கவர் இந்த குல்ட்டு எல்லாமே கொடுத்துட்ருக்குறேங்க இது இது வந்து பார்த்தோம்னா பொங்கல் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குதுங்க இதையோட விலை வந்து எட்டு ஐநூறுங்க இது வந்து அஞ்சுக்கு ஆறைகளை குயின் சைஸுங்க இந்த பெட்டோட வில வந்து பதினொன்று ஐநூறுங்க இது கூட வந்து மூணு தலைகாணி இது வரும் இந்த கவர் செட்டு வரும் இந்த குல்ட்டு செட்டு வரும் இது எல்லாமே ஃப்ரீயாக வந்துடுங்க அது மட்டும் இல்லைங்க டெலிவரி ஃப்ரீயாக வந்துடுங்க இது வந்து கிங் சைஸுங்க இதெல்லாமே பாம்பே டைம் காட்டன் கிளாத் தான் குவாலிட்டியில் எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் வராதுங்க வாங்கி பொருளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பணம் கொடுக்கலாங்க இதோட விலை வந்து பதிமூணு எட்நூறுக்கு கொடுத்துட்டுருக்குறோம் ஆறு டு ஏழு அஞ்சு திக்னஸ் வருங்க நாலு தலைகாணி மெத்த கவர் தலைகாணி கவர் குல்ட்டு இதெல்லாம் வந்துடுங்க அது மட்டும் இல்லைங்க நம்ம கம்பெனியில் ஆயிர ரூபாய்க்கு இளவ மஞ்சளும் மெத்த தலைகாணி தயார் பண்ணி கொடுக்குறோங்க வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயுமே இளவ மஞ்சளும் மெத்த தயார் பண்ணி தர மாட்டாங்க நம்ம கம்பெனியில் ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்குங்க உங்களுக்கு இது மாதிரி மெத்தையெல்லாம் தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க நன்றி